என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கேவலமான ஒரு செயல். பல மொழி பேசுகிற பல நாகரிகங்கள் கொண்ட ஒரு நாடு. இந்தியாவில் இருக்கிற கலாச்சாரங்கள், வெவ்வேறு கலாச்சாரங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வப்படுறாங்க. அப்படி ஆர்வத்தோட உலகத்தில் இருக்கிற எல்லா கலாச்சாரங்களும் எல்லா மக்களையும் சந்திக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் fernanda அவருடைய கணவர். இவங்க வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பயணம் செஞ்சு பைக்லேயே அங்கே இருக்கிற பல விஷயங்களை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்களுடைய ரசிகர்களுக்கு இன்ஸ்டாகிராம் மூலியமாக வெளியே கொண்டு வந்தவங்க அவங்க. இன்றைக்கி அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இந்திய கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்தியா முழுக்க சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஒரு டூரிஸ்ட் டூரிஸ்டராக சரியான முறையில் ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு தனித்தனி வாகனத்தில் நம்ம ஊரில் லடாக் போகிறேன், ட்ராவல் விளாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எல்லா விஷயத்தையும் எடுத்து போடுறாங்கல்ல, யூடியூப்பில் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு விளாகர்ஸ் தான் அவங்க. ஒரு கும்பலால் அவங்கள தடுத்து நிறுத்தப்பட்டு fernandaவுடைய கணவரை பலமாக தாக்கி பல்லு எல்லாம் உடச்சி அவர் முன்னாடியே அவரோட மனைவியை கிட்டத்தட்ட ஏழு பேர் அவங்கள கூட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்கிறாங்க. விருப்பமே இல்லாத ஓர் ஆண் ஓர் பெண்ணை இணையக்கூடாது அப்படிங்கிறது சட்டமாக இருக்கிற நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட ஏழு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த விஷயம் உண்மையிலேயே வந்து இந்திய நாட்டுக்கு ஒரு தலைகுனிவு தான். சுதந்திரம் பெற்று இந்தியாவில் மக்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சியை கூட கொண்டு வர முடியல வட மாநிலங்களால். என்ன காரணம்னா அந்த சனாதானம் அப்படிங்கிற அந்த ஐடியாலஜி தான். என்னப்பா எதுக்கெடுத்தாலும் சனாதானம் அப்படிங்கிறீங்கன்னா, பெண்களை உயர்த்தி பேசாத அந்த ஆரிய ஐடியாலஜி தான் இன்னைக்கு ஒரு வெளிநாட்டு பெண் இங்கே அவலத்துக்கு ஏற்பட்டிருக்கிறார். இப்போ இந்த fernanda வந்து வெளிநாட்டுக்காரி, ஸ்பெயின்லேருந்து வந்தவங்க, அவங்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்குறீங்க அப்படின்னு நினச்சா அதுதான் நீங்கள் தப்பு. உத்தரப்பிரதேசத்தில் இன்னொரு இன்சிடெண்ட்டும் நடந்திருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து பல விஷயங்கள் இந்தியாவில் நடக்குது. கூட்டு வழிப்புணர்வு, வீடியோ எடுத்துகிட்டு நீ வரலைன்னா நான் வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணிருவேன் அப்படின்னு சொல்கிறது இங்கே தமிழ்நாட்டிலையும் நிறைய அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன ஒரு விதிவிலக்குன்னா, அதுக்கான தண்டனைகளும் அதற்கான விசாரணைகளும் மிக துரிதமாக எடுக்கப்படும் பெண்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா. ஆனால் அந்த ஐடியாலஜி நீங்கள் வடக்கு பக்கம் இருக்கிற அந்த ஐடியாலஜியில் பார்த்தீங்கன்னா அவங்க மெத்தனை போக்காக தான் செயல்படுவாங்க. ஏன்னா பெண்கள் தானே அப்படிங்கிற மாதிரியான அவங்களுடைய புத்தி. இப்போது உடனே அது நெட்டிசன்கள் ட்விட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸோட கூட்டணி உள்ள கட்சி தான் அங்கே வந்து ஆட்சி அமைச்சிருக்குது சண்டிகரில், அப்போ காங்கிரஸ் தான் அதுக்கு காரணம், காங்கிரஸ் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் கேள்விகள். ஒரு விஷயம், காங்கிரஸ்லையும் இந்த ஆரிய கூட்டங்கள் அதிகமாக இருந்ததுனால தான் இன்றைக்கி காங்கிரஸ் ஒழிஞ்சு போச்சு. இப்போ அதை வந்து ராகுல் காந்தி மீட்டெடுத்துக்கிட்டு வரார். அனைத்து மக்களுக்காக, அனைத்து ஜாதியினருக்காக, எல்லாருக்குமான கட்சியாக காங்கிரஸ் இருக்கும். காங்கிரஸ் வேற்று இப்போ காங்கிரஸுக்கு புது ரத்தம் பாய்ச்ச வேண்டியது இருக்குது, புது கரு கருத்துக்கள் புதுசாக கொண்டு வர வேண்டியது இருக்குதுன்னெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் காங்கிரஸை மீட்டெடுத்துட்டு வரார். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற சப்ஜெக்டுக்கு உள்ள என்ன போகலாம், fernanda ஃபார் எவர் அப்படிங்கிற அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ். இந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்க அழுந்து தன்னுக்கு நடந்த அவலத்தை, இந்தியாவில் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு இந்த அவலத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க, ஏழு பேர் வந்து கற்பழித்த அந்த விஷயம் உலகம் பூரா இன்றைக்கி பரவிருச்சு. நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னா இந்தியாவில் வந்து இன்னுமே தெரியாது. அதாவது மேற்குடி மேல் ஜாதி, தெளிவாக சொல்லப்போனால் அந்த பிராமண பெருமக்கள், இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா தான் இந்தியாவில் ஹியூமன் ரைட்ஸு சரியாக செயல்படும். இல்லை மனித உரிமை ஆணையம் வந்து ஒழுங்காக செயல்பட்டு நல்ல நல்ல தீர்ப்புகளை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பக்கபலமாக நின்னதெல்லாம் நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்குன்னா தென் மாநிலங்களில் நிறைய நடந்திருக்கு. இதே வடக்கு பக்கம் போனோம்னா அதுலேயும் ஆரியரோட பங்கீடு அதிகம். நீங்கள் இப்போ நீங்கள் ஃபெர்னாண்டாவுக்கும் அவருடைய கணவருக்கும் நடந்த இந்த செயல் நாம் வந்து அப்படியே நீர்த்து போக வச்சுருவோம். இது எங்கே போய் எஸ்டாப்ளிஷ் ஆகும்னா, அவங்க ஸ்பெயின், ஐரோப்பிய நாடுகளில் ஒன்று. அவங்க ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் இன்றைக்கி அவங்களுக்கு ஜஸ்டிஸ் ஃபார் fernanda அப்படின்ற ஹேஷ்டேக்கு பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இப்போ ஐரோப்பிய நாடுகளிலிருந்து யாருமே இந்தியாவுக்குள்ள, அதுவும் பெண்கள் யாரும் பயணிக்க மாட்டாங்க. சுற்றுலா பயணியாக இங்கே வந்து பார்க்குறதுக்கு யாரும் விரும்பவே மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏற்கனவே அமெரிக்காவில் இதை பற்றி ஒரு விஷயமும் சொல்லியிருக்கிறாங்க, இந்தியா பெண்கள் பயணிப்பதற்கு ஏதுவான நாடு இல்லை, அதனால் பெண்கள் யாரும் இந்தியாவுக்கு போகாதீங்க, அங்கே சேஃப்டி கிடையாது அப்படின்னு ஓப்பனாகவே வந்து அமெரிக்காவில் சொல்லிட்டாங்க.
இப்போ ரெண்டாவது, ஐரோப்பிய நாடுகளில் ஒரு பெண்ணுக்கு நீங்கள் நடந்துருச்சு, அமெரிக்கா சொன்னது இன்றைக்கி நடந்துருச்சு. இப்போ ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இந்த மாதிரி ட்ராவலிங் விளாக் பண்ணிக்கிட்டு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே ஒரு இடத்துல இருக்க விரும்ப மாட்டாங்க, பல இடங்களை சுற்றி திரிந்து அந்த ட்ராவலை வந்து ரசிக்கிறவங்க. காட்டு மிராண்டி கூட்டங்களான இந்தியாவிலையும் ஆப்பிரிக்காவில் இந்த காங்கோ, நைஜீரியா போன்ற நாடுகளில் தான் இந்த மாதிரி அவலங்கள் தொடர்ந்து நடக்குது. இது விளைவுகள் இப்போ காங்கோ, நைஜீரியா பற்றி நம்மளுக்கு தெரியும், நாம் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இந்தியாவில், அதுவும் நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி காட்டு மிராண்டி கூட்டங்கள் பெண்களை பார்த்ததும் பாயிர இந்த மாதிரி சிறுவலைத்தனமான ஒரு நாகரிகமற்ற இந்த கூட்டங்கள் வளர்ந்துக்கிட்டே வருது அப்படிங்கிறது உண்மையாக போச்சு. நாமளும் நிற்போம், ஜஸ்டிஸ் ஃபார் fernanda. Uttar Pradesh மாநிலத்தில் கான்பூருங்கிற பகுதியில் ஒரு செங்கல் சூளையில் வேலை செய்கிற குடும்பம், அவங்களுக்கு இரண்டு மைனர் பெண்கள், ஒரு பெண்ணுக்கு பதினாறு வயது, ஒரு பெண்ணுக்கு பதினான்கே வயது. இவங்களை வன்புணர்வு செஞ்சுருக்கிறாங்க. இதே மாதிரி கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்கிறாங்க. அதை பற்றினது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தத்தில் உத்தரப்பிரதேசம் வந்து எதுக்கு ஃபேமஸ்ஸு? ராமர் கோயிலுக்கு ஃபேமஸ்ஸு இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டு. அது மட்டும் இல்லாமல் பல கோயில்கள் இருக்குது உத்தரப்பிரதேசத்தில். யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒரு புனிதமான மனிதர் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற நம்ம சங்கி ரஜினிகாந்த் போய் யோகியோட காலிலே விழுறவங்களுக்கான ஒரு பெரிய மனுஷன் அப்படின்லாம் பேசுகிற இந்த சங்கி கூட்டங்களுக்கு முன்னாடி நாம் என்ன சொல்கிறோம், இந்த கான்பூரில் நகர்ந்த இந்த விஷயம் ஜஸ்டிஸ் ஃபார் fernanda அப்படிங்கிற விஷயத்தை விட நம்மளுக்கு இது ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா அவங்க அடல்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயது முப்பத்தாறு வயது மதிக்கத்திருக்க ஒரு பெண். அப்போ அடல்ட்டாக இருந்தால் ரேப் பண்ணலான்னா யார் பண்ணாலும் தப்பு தான். இது வந்து டீனேஜ் பசங்க, பதினான்கு வயது பெண், பதினாறு வயது பெண், அவங்க இன்னும் பதினெட்டு வயது ஒரு இருபது வயது அந்த டீனேஜ் பருவத்தையே கடக்காத பெண்கள், அவங்கள கூட்டு பாலியல் ப பலாத்காரம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எந்த ஒரு மீடியாவும் எஸ்டாப்ளிஷ் பண்ணல அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய சோகமே. ஜஸ்டிஸ் ஃபார் fernanda அப்படிங்கிற விஷயத்தை கூட நிறைய சேனல்களில் வெளியே வந்துடுச்சு. இந்த இந்தியா டுடே இந்தியா டுடே போன்ற பத்திரி பத்திரிகைகள் வெறும் ஆர்டிக்கிளாக மட்டும் எழுதி அவங்களுடைய வெப்சைட்டுகளில் வெளிவிட்டுருக்குறாங்களே தவிர இதை வந்து காட்சியாக அந்த பெண்களோட பெயர் என்ன, அந்த குடும்பத்தாரோட பெயர் என்ன, கெடுக்கப்பட்டவன் யார் கெடுத்தாங்க, யார் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற எந்த ஒரு தெளிவான ஒரு காணொளி வரவே கிடையாது. நானும் நாலு நாளாக வெயிட் பண்ணுறேன், யாராச்சும் இதை பற்றி பேசுவாங்களான்னு. யாரும் இதை பற்றி என்னன்னு கூட நினைக்கல. ஏன்னா தலித்து பெண்களை கெடுத்தா அதை வந்து கேட்கறதுக்கோ இல்லை அதை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கோ நம்ம இந்தியாவில் நாதி இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு வாட்டியும் தெளிவுபடுத்துகிறாங்க. இப்போ இந்தியாவில்னா தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை கிடையாது, வட இந்தியாவில் அந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு தான் போராடுறோம். வட இந்தியர்களுக்கும் இங்கே இருக்கிற பெரியாரிய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தணும், அங்கே இருக்கிற பெண்களுக்கு சுதந்திரம் வேணும், அங்கே இருக்கிற பெண்களும் அதாவது தலித்து தாழ்த்தப்பட்ட பெண்களும் படிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இங்கே காங்கிரஸ் அரசாங்கம் இத்தனை வருஷமாக அதை செய்யலை, இதுக்கு மேலே அதை செய்யும். ஏன்னா அந்த ஐடியாலஜி, காங்கிரஸோட ஐடியாலஜி மாற்றினா மட்டும்தான் காங்கிரஸ் உருப்படுங்கிறத ராகுல் காந்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டார். இன்னொரு விஷயம், சரி நாம் இந்த பெண்களுக்கு என்னென்ன நடந்தது, நமக்கு வந்த தகவல் என்னென்ன, நாம் சேகரித்த தகவல் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பெண்கள் ரெண்டு பேருமே செங்கல் சூளையில் வேலை செய்கிறவங்க. அதாவது அப்பா அம்மா அண்ணன் தம்பியோட சேர்ந்து அவங்களும் செங்கல் சூளையில் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க. சாதாரணமான வேலை கிடையாது செங்கல் சூளை வேலைங்கிறது. இவ்வளோ சின்ன வயசில், படிக்க வேண்டிய வயசில், ஒரு பெண் ஒன்பதாவது படிக்க வேண்டிய வயசு பதினான்கு, இன்னொரு பொண்ணு பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்க வேண்டிய வயசு பதினாறு வயசு. இந்த பெண்களுக்கு உலகமே அறியாத, உலகமே தன் தாய் தந்தை தன்னுடைய வேலைன்னு இருக்கிற இந்த பெண்களை பெண்களை இவங்க வேலையை முடிச்சுட்டு சேறு சகதியமாக இருப்பாங்க, டெய்லி போய் குளிப்பாங்க. இவங்க குளிக்கிறதுக்கு கூட ஒழுங்கான ஒரு வசதி கிடையாது. ஏதோ சின்னதாக எப்பயுமே நம்ம செங்கல் சோலைகளில் நான் நிறைய பார்த்துருக்குறேன், தடுக்கை கட்டிட்டு அதுக்குள்ளே உக்காந்து மறைவாக தன்னுடைய தன்னுடைய மானத்தை காத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பெண்கள் குளிப்பாங்க. அப்படி இந்த பெண்கள் குளிக்கிற அதை அந்த மேஸ்திரி செங்கல் சோலை ஒப்பந்ததாரர் இவங்களை வீடியோ எடுக்கிறார். இவங்களுக்கு தெரியாமல் எடுத்த வீடியோவை இந்த பெண்களுக்கு காட்டி, பாரு நீங்கள் குளிச்சதெல்லாம் நாங்கள் வந்து இன்டர்நெட்டில் பரப்ப போகிறோம், இல்லை நாங்கள் பரப்பக்கூடாதுன்னா நீங்கள் எங்களோட உல்லாசம் அனுபவிக்க வரணும் அப்படின்னு வற்புறுத்தி அவங்கள கற்பழிக்கிறாங்க. சரி, இது நடந்தது, ஒரு ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர், இது நடந்தது, அதோட விட்டாங்களான்னு பார்த்தா அந்த செங்கல் சூளையோட ஓனர்ஸ், ஓனரோட மகன் இவங்களை எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை பரப்பி அவங்களும் அந்த பெண்களை கூப்பிட்டு இவங்க ஏற்கனவே இவங்களோட நீங்கள் இருந்துட்டீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லி அவங்கள பயமுறுத்தி அவங்களும் அவங்கள கெடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லாத அவங்களோட நண்பர்களுக்கும் கொடுத்து டார்ச்சர், இந்த மாதிரி தொடர்ந்து செக்ஸ் டார்ச்சரு அவங்கள மன ரீதியாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மிரட்டினாவே அவங்கெல்லாம் பயந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கான உலகம் ரொம்ப குறுகியதாக இருக்குது, அவங்க வேறு எதுவும் அவங்களுக்கு விஷயங்கள் தெரியாத, படிப்பறிவும் இல்லை. அப்போ தொடர்ந்து அந்த பெண்களை மிரட்ட அவங்களுக்கு தனக்குன்னு யாரும் இல்லை, தான் இப்படித்தான் வாழணுமா கடைசி வரைக்கும், தன்னை தட்டி கேட்க யாருமே இல்லையா அப்படிங்கிற மனப்பான்மை வரும்போது உலகமே வெறுத்து, தன்னுடைய உலகமே வெறுத்து, நான் இங்கே இருக்கிறதுக்கு அருகதை இல்லாதவ, நான் பிழைப்பதே வேஸ்ட்டு அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனசில் போட்டு அவங்களுக்கு வாட்டி எடுத்து கடைசியாக அவங்க எடுத்த முடிவு பாரத தாய் பாரத தாய்ன்னு சொல்கிற இந்த பாஜக சங்கிகளுக்கு அந்த பாரத தாயாக அந்த ரெண்டு பேரையும் நாம் பார்க்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கை இருவரும் ஒரே மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. இதில் எவ்வளோ என்னன்னா, அவங்க தூக்கு போட்டு ஒரு நாளே ஆயிடுச்சு, ரெண்டாவது நாள் தான் அந்த பெண்களை பார்க்குறாங்க. இதில் இந்த ஜஸ்டிஸ் ஃபார் fernanda அப்படிங்கிற விஷயத்தில் அவங்களுக்கு நடந்த விஷயத்துலையும் போலீஸ்காரங்க சரியாக செயல்பட்டு அதில் ஒரு மூணு பேரை கைது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த பெண்களுடைய விஷயத்துலையும் யார் யார் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்கன்னு அப்படிங்கிற அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சி அவங்க எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க. ஸோ போலீஸ் வைஸ் கரெக்ட் தான். ஆனால் நாம் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் பண்ணணும். கற்பழிச்சிட்டாங்க, கற்பழித்து முடிச்சுட்டு நீங்கள் கைது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. முத அந்த தவறு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தொலைவுமே தவிர, நடந்த வேட்டி நாங்கள் கைது பண்ணிட்டோம், நாங்கள் அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப கேடுகட்ட செயல். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும். பெண்கள், தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், இந்த தாழ்த்தப்பட்ட இடைநிலை சாதிகளுக்கு நீ உங்களுக்கு எல்லாத்துக்குமான அரசாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு உணர்த்தணும். அதை உணர்த்த தொடர்ந்து மறுத்து வர்றது இந்த ஆரிய கூட்டங்கள். ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பாஜக ஆளுகிற மாநிலத்தில் உள்ள பெண்களுக்கு கற்புக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதுவும் வட மாநிலங்களில் பெண்கள் தாராளமாக சுதந்திரமாக சுற்றி திரிய அங்கே முடியாது. ஏன்னா ஆண்களோட ராஜ்யம் அங்கே அதிகம். இந்த இரண்டு பெண்களுக்கும், மைனர் பெண்களுக்கும் வறுமை இவ்வளோ வலியது, வறுமை என்ன வேணால் நம்மளை செய்யும் அப்படிங்கிறது உணர்த்தியிருக்கு. அதனால் அவங்க இறந்துருக்கிறாங்கன்றது தான் உண்மையான விஷயம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராம். நன்றி, வணக்கம்.